ஒரு மத ஆலயமாக இருந்தால் அந்த மத ஆலயம் ஒவ்வொரு இயக்கத்தை சார்ந்தவர்களும் ஒவ்வொரு கொள்கையை சார்ந்தவர்களும் தங்களுக்கு சொந்தமான ஒரு இடமாக வைத்திருப்பார்கள். ஆனா Islam த்தை பொறுத்தவரையில் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் ஒரு பள்ளிவாசலை தனிநபருக்கு சொந்தமானதாகவோ ஒரு அமைப்பினருக்கு சொந்தமானதாகவோ அல்லது ஒரு சாராருக்கு மாத்திரமுரிய ஒரு பள்ளிவாசலாகவோ ஆக்கக்கூடாது என்பது ஒரு விதிமுறையாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வைத்திருக்கிறார். எப்படி அல்லாஹ் சொல்றான்? வ அன்னல் மசாஜித லில்லாஹ் ஃபலா ததுஉ மஅல்லாஹி அஹதா. பள்ளிவாசல்கள் எல்லாமே அல்லாஹ்வுக்கு சொந்தமானது, அதிலே நீங்கள் அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் அழைக்காதீர்கள். அல்லாஹ் சொல்றான், பள்ளி என்று சொன்னாலே அல்லாஹ்க்கு தான் சொந்தம், அல்லாஹ்க்கு தான் அதனுடைய உருத்து இருக்குது. டிரஸ்டிமார்களுக்கோ அதனுடைய நிர்வாகிகளுக்கோ அதுல சொந்தம் இருக்குதான்னு கேட்டா சொந்தம் இல்ல என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப அல்லாஹ்க்கு சொந்தம் என்றா என்ன? அல்லாஹ்ட பேர்ல டீட் வைக்கிறதா? அப்படி வைக்கலாமா? உலக நடைமுறையில் அது சாத்தியமானதா? இல்ல. அல்லாஹ்க்கு சொந்தமானதாக நாங்கள் எதை கருதுகிறோமோ அது அனைத்தும் பொதுமக்களுக்குரியதாக ஆக்க வேண்டும். இதுதான் Islam த்துடைய விதிமுறை. அல்லாஹ்வுக்காக வேண்டி நாங்கள் ஏதாவது செய்வதா இருந்தா யாருக்கு செய்யணும்? ஏழைகளுக்கு, எளியோருக்கு, பொதுமக்களுக்காக நாங்கள் செய்ய வேண்டும். அப்ப பொதுமக்களுக்குரிய ஒரு பொது உடைமையாகத்தான் பள்ளிவாசல்கள் இருக்க வேண்டும் என்பதை Islam சொல்கிறது. இப்ப இன்றைய பள்ளிவாசல்களை நாங்கள் எடுத்துக்கொண்டால் எந்த நிலையில் வைத்திருக்கிறார்கள்? ஒரு தரீக்கத்தை சேர்ந்த பள்ளிவாசலாக இருந்தால் எந்த அளவுக்கு அவங்களோட சொந்தம் இருக்குது என்று கேட்டா, அந்த தரீக்காவை சேர்ந்த சேக் இருக்கிறாரே, அவர் தான் பள்ளிக்கு ட்ரஸ்டியை நியமிப்பாரு. இந்த வக்குப் சபையை வச்சிருக்கிறாங்க, பள்ளிவாசல்களை பதிவதற்கான ஒரு சட்டப்பூர்வமான ஒரு அதிகார சபை. அந்த அதிகார சபையில அவங்க என்ன செய்யணும்? பள்ளிவாசல்கள் யாராவது ஒரு தனிநபருடைய பேர்ல இருந்தா பொது உடைமையாக்க வேண்டும். ஒரு பொது உடைமையாக்கப்பட்ட பள்ளிவாசல் நிர்வகிக்கப்படாத நிலையில் இருந்தால் அதை நிர்வாகத்திற்குரியதாக ஆக்கி நிர்வகிக்க கூடிய அந்த வேலைகளை செய்ய வேண்டும், அமுல்படுத்த வேண்டும். இதைதான் வக்குப் சபை செய்யணும். இவங்களையும் தாண்டி என்ன நடக்குது? தரீக்கத்தை சேர்ந்தவர்களாக இருந்தால் அதனுடைய சேக் என்ன செய்வாரு? ஒரு பரிந்துரையை கொடுப்பார், இன்னென்ன பள்ளியில ட்ரஸ்டியா நியமிங்க. இப்ப இது வந்து மக்கள் தெரிவா? மக்களால் தெரிவு செய்யப்படுபவர்கள் தான் பள்ளிவாசல் இருக்கிறாங்களா? கிடையாது. ஒரு தனிநபருக்கு விருப்பமானவர், ஒரு தனிநபருக்கு கூஜா தூக்கக்கூடியவர், ஒரு தனிநபருக்கு யாரெல்லாம் வசை பாடுகிறார்களோ அவர்களை அப்படியே தெரிவு செய்து ஒரு பள்ளிவாசலில் நிர்வாகிகளாக ஆக்கக்கூடிய ஒரு சட்டத்தை தான் நாங்கள் முஸ்லிம் தனியார் சட்டத்திலே வைத்திருக்கிறோம். அப்ப எங்க அல்லாஹ்க்கு மட்டும் சொந்தம் என்று ஆகுது? எங்க அல்லாஹ்வுக்குரிய பள்ளிவாசல்களா மாறுது? பொதுமக்களுக்குரிய பள்ளிவாசலாக இருந்தால் நீங்கள் ஜனநாயக தெரிவை வைக்க வேண்டும்.
பள்ளிவாசலுக்கு பொதுமக்களுக்குரிய ஒரு பள்ளிவாசலாக பள்ளிவாசலை பிரகடனப்படுத்தக்கூடிய அந்த வேலையில Thowheed ஜமாத்தை தவிர நாங்க பார்க்கல எந்த ஒரு பள்ளிவாசல்லையும் மக்கள் தெரிவை வைப்பதை பார்க்கவில்லை. என்ன செய்யறாங்க? ட்ரஸ்டியை நியமிக்கணுமா? ஒரு கொள்கையை சார்ந்த ஒரு கூட்டத்தை வச்சு பொதுமக்களுக்கு பொதுவான அழைப்பு விடுக்கப்படாமல் என்ன செய்கிறார்கள்? நியமனத்தை கொடுக்கிறார்கள். தெரிவு செய்வது என்ற பெயரில் கூட தன்னுடைய கொள்கை சார்ந்தவர்கள், தங்களுக்கு சாதகமானவர்களை அவர்கள் பள்ளிவாசல்களில் ட்ரஸ்டிகளாக மாற்றுகிறார்கள். சரி, நீங்க விரும்பினவங்களை போட்டீங்க பள்ளிவாசல்ல, அவங்க நிர்வாகம் நடத்துறாங்க. எப்படி நிர்வாகம் நடத்த வேண்டும் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்க்கு மட்டும் சொந்தம் என்றது ரெண்டு வகையா இருக்குது. ஒண்ணு, அல்லாஹ்வுக்குரியதாக அந்த பள்ளிவாசல் இருக்கணும் என்ன பொதுமக்கள் தான் அதில் நிர்வாகிகளாக இருக்க வேண்டும். ஜனநாயக தெரிவு வேண்டும், மக்கள் உடமையாக பொது உடைமையாக அது ஆக்கப்பட வேண்டும். இரண்டாவது அல்லாஹ் சொல்றான், ஃபலா தது மஅல்லாஹி அஹதா, அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் நீங்கள் அந்த பள்ளியிலே அழைக்காதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அது நடக்குதா? அல்லாஹ் மட்டும்தான் அழைக்கிறார்களா? அல்லாஹ்வை மாத்திரம்தான் பள்ளிவாசல்கள்ல அழைக்கக்கூடிய ஒரு நிலையில் பள்ளிவாசல்களை நிர்வாகம் செய்கிறார்களா? அப்படி இல்லை என்றால் அது அல்லாஹ்வுக்குரிய பள்ளிவாசல் கிடையாது என்றான்.